பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அந்த
எல்லாமே மொத்தமா ஒரே பாடல், எல்லாரும் ஒரே பாடல்.
அது எடுத்து வச்சாச்சு, எடுத்து வச்சாச்சு பாருமா.
எடுத்து வச்சிட்டீங்களா? சரி, நம்ம வாயாலே
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அப்படியே சொல்லு.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. பொல்லா நெறியே உலகமெல்லாம் ஓங்குக. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை, அருளே சரணம், அருளே துணை. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. ஐயா ஆரம்பிங்கய்யா.
திருச்சிற்றம்பலம். எல்லா உயிர்களையும் கொண்டு வாங்கி வள்ளல் மலரடி வாழ்க
வீட்டில் எல்லாரும் ஜோதி வச்சு ஏற்றி வச்சுட்டு காலையில் எட்டு முறை பத்து முறை
நல்லா ஒரே இதாக பாடுங்க, முன்ன பின்ன பாடாதீங்க. ஜோதி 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 சுயம்,
ஜோதி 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 சிவம்,
ஜோதி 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 பரம்,
ஜோதி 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 பரம்,
ஜோதி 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 அருள்,
ஜோதி ஜோதி
ஜோதி ஜோதி ஜோதி சிவம்,
ஜோதி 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 சிவம்,
காம ஜோதி சோம ஜோதி,
வாம ஜோதி சோம ஜோதி,
வான ஜோதி ஞான ஜோதி,
வான
மாக ஜோதி யோக ஜோதி வாத ஜோதி நாத ஜோதி ஏம ஜோதி வியோம ஜோதி ஏறு ஜோதி வீறு ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஏக ஜோதி ஆதி நீதி வேதனே ஆடல் நீடு பாதனே பாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாதி ஞான போதனே வாழ்க வாழ்க நாதனே வாழ்க வாழ்க நாதனே. அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.
கொல்லா நெறியே கோளைமெல்லாம் ஓங்குக.
கொல்லா நெறியே கோலமெல்லாம் ஓங்குக.
வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க.
நாடு வளம் பெறுக.
நாடு வளம் பெறுக.
நல்ல மழை பொழிக.
நல்ல மழை பொழிக.
அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்ஜோதி. எல்லாமுடைய அருட்பெருஞ்ஜோதி அற்புத கடவுளே, இது தொடங்கி எக்காலத்தும் சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய தடைகளாகிய சமயங்கள், மதங்கள், மார்க்கங்கள் என்பவற்றின் ஆசார சங்கற்ப விகற்பங்களும் வருணம், ஆசிரமம் முதலிய உலகாச்சார சங்கற்ப விகற்பங்களும் எங்கள் மனதில் பற்றாத வண்ணம் அருள் செய்தல் வேண்டும்.
சுத்த சன்மார்க்கத்தின் முக்கிய லட்சியமாகிய ஆன்மநேய ஒருமைப்பாட்டு உரிமை எங்களுக்குள் எக்காலத்தும் எவ்விடத்தும் எவ்விதத்தும் எவ்வளவும் விலகாமல் நிறைந்து விளங்க செய்வித்து அருளல் வேண்டும். எல்லாம் ஆகிய தனிப்பெரும் தலைமை அருட்பெருஞ்ஜோதி.